பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்டு தோள் மணி வண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி ஏகழ்வாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஆழ்வார்களேத்தம் அருளிச் செயலேத்தம் தாழ்வாதுமின்னி அவைதாம் வளர்த்தோர். ஏகழ்வாறு மொய்ய அவர் செய்த வியாக்கியைகள் உள்ளதெல்லாம் வையமறியப் பகர்வோம் வாய்ந்து. அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் என்று சொல்லும்படியாக வேத வேதாந்த கருத்துக்களை எல்லாம் முதல் முதலிலே நமக்கு எடுத்து வழங்கியவர்கள், அதுவும் அழகிய தமிழிலே வழங்கியவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள்தான் இந்த ஒரு காரியத்தை, இந்த செயலை முதல் முதலிலே செய்தார்கள். அதனால்தான் அவர்களுக்கு ஒரு தனிப்பெருமை சொல்லப்பெறுகிறது. திருவரங்கத்து அமுதனார் என்கின்ற ஆச்சாரியர், அவர் ஸ்ரீ ராமானுஜரை போற்றி 108 பாசுரங்கள் கொண்ட ஒரு நூலை, அதாவது தமிழ் பாசுரங்களை கொண்ட ஒரு நூலை அருளி செய்திருக்கிறார். அதற்கு ராமானுஜ நூற்றந்தாதி என்று பெயர். அந்த ராமானுஜ நூற்றந்தாதியிலே ராமானுஜருடைய பெருமையை எப்படி தெரிவிக்கிறார் என்றால், ஆழ்வார்களுடைய திருவடிகளை பணிந்தவர் ஸ்ரீராமானுஜர், அதுதான் அவருக்கு பெருமை. ஆழ்வார்களை வணங்குபவர், ஆழ்வார்களுடைய பாசுரங்களை தன்னுடைய உள்ளத்திலே கொண்டவர் என்று இதையே ஸ்ரீ ராமானுஜருக்கு பெருமையாக திருவரங்கத்து அமுதனார் என்கிற ஆச்சாரியர் அந்த இராமானுஜ நூற்றந்தாதி என்கிற திவ்ய பிரபந்தத்திலே தெரிவிக்கிறார். அதிலே பொய்கையாழ்வாருடைய திருவடி பணிந்தவர் என்று ஸ்ரீ ராமானுஜரை போற்றுகின்ற ஒரு பாசுரத்திலே மிக அற்புதமான ஒரு கருத்தை காட்டுகின்றார். என்ன தெரிவிக்கின்றார் என்றால், வருத்தம் புறவிருள் மாற்ற எம் பொய்கைப்பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்னத்திரித்தன் நெறித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் இராமானுஜனும் இறையவனே. ஸ்ரீ ராமானுஜர் எனக்கு இறையவர். அந்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர் என்றால், பொய்கை ஆழ்வார் அருளி செய்த திவ்ய பிரபந்தம் இருக்கிறதே, அதை தம்முடைய நெஞ்சிலே கொண்டவர் என்று இதுதான் இந்த பாசுரத்தினுடைய கருத்து. ஆனால் அது எவ்வளவு அழகாக தெரிவிக்கிறார் என்றால், பொய்கை ஆழ்வார் என்ன செய்தார் தெரியுமோ? வருத்தம் புறையிருள் மாற்ற எம் பொய்கை பிரான். பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேற்றினார். எதற்காகனா, எல்லோரும் சொல்லுவார்கள் இருட்டிலே அவர் விளக்கேற்றினார், வையந்தகழியா வார்கடலே நெய்யாக என்று அவருடைய சரித்திரம். ஆனால் அமுதனார் இங்கு அதை சொல்லவில்லை. அகவிருளையும் புறவிருளையும் போக்கிக் கொள்வதற்காக பொய்கை ஆழ்வார் ஒரு ஞான விளக்கை ஏற்றினார் என்று தெரிவிக்கிறார். வருத்தம் புறையிருள் மாற்ற எம் பொய்கை பிரான் ஒரு விளக்கு ஏற்றினார்னார். விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் அதற்கு என்ன வேண்டும் என்றால், அந்த விளக்கு எரிவதற்கு ஒரு திரி என்பது வேண்டும். இந்த திரி என்கிறதுக்கு ஏன் அப்படி பெயர் வைத்தார்கள் என்றால், ஒரே ஒரு நூலை வைத்து நாம் ஏற்றினோமானால் அது எரியாது, நின்று எரியாது. ஆயினாலே விளக்கிலே ஏற்றுபவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்றால், இரண்டு நூலையாவது கொண்டு அப்படி கையிலே வைத்து திரித்து அதை வைத்து ஏற்றுகின்றபடியினாலே அதனால்தான் அதற்கு திரி என்றே பெயர் ஏற்பட்டது. ஆஹா, அந்த திரியை வைத்து ஏற்றணும்னா ரெண்டு நூல் வேணும். பொய்கை ஆழ்வார் ஒரு ஞான விளக்கை ஏற்றினாரே, அதற்கு திரி எங்கிருந்து வந்தது என்று கேட்கிற பொழுது அங்குதான் அமுதார் மிக அழகாக தெரிவித்தார். என்ன செய்தார்னா, மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் ஒன்னத்திரித்து என்று சொன்னார். அதாவது மறையின் குருத்து, மறை என்றால் வேதம், அதனுடைய குருத்து என்றால் வேதாந்தம், அதாவது உபனிஷத்துக்கள். அந்த உபனிஷத்துக்களுடைய பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி என்றால் உபனிஷத்துக்களுடைய பொருள்களை இதற்கு முன்னர் ஆழ்வார்களுக்கு முன்னர் தெரிவித்தவர்கள் அத்தனை பேரும் மீண்டும் மீண்டும் அந்த உபனிஷத்துக்கள் அமைந்திருந்த வடமொழியிலேயே தெரிவித்தார்கள். வேதங்களுக்கு துணை நூல்களாக ஏற்பட்டவை அவை இதிகாசங்களாகட்டும், புராணங்களாகட்டும், தர்மசாஸ்திரங்களாகட்டும், மேலும் விரிவுரைகள் வியாக்கியானங்களாகட்டும், எல்லாம் வடமொழியிலே தான் இருந்தன. ஆனால் அந்த வடமொழி வேதங்களுடைய அர்த்தங்களை, உபனிஷத்துக்களுடைய அர்த்தங்களை முதல் முதலிலே தமிழிலே தெரிவித்தவர் யார் என்றால் அவர்தான் பொய்கையாழ்வார். அதைத்தான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ன திரித்து அன்று எரித்த திருவிளக்கு என்றார். அப்படி எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன், அதை எப்பொழுதும் நெஞ்சிலே கொண்டவர் இராமானுஜர் என்று தெரிவித்தார். ஆயினாலே அப்படி வேத வேதாந்த கருத்துக்களை நமக்கு முதலிலே கொடுத்தவர்கள், தமிழிலே கொடுத்தவர்கள் என்றால் அவர்கள்தான் ஆழ்வார்கள் என்று அந்த ஆழ்வார்களுக்கு பெருமை சொல்லுகிறோம். ஆனால் அந்த தமிழிலே அவர்கள் அருளி செய்த திவ்ய பிரபந்தங்கள் அது நமக்கு அவை எப்படி கிடைத்தன என்று பார்த்தால் இது கூட ஒரு அற்புதமான செய்தி. ஆழ்வார்கள் எல்லாரும் எப்பொழுது இருந்தவர்கள் என்றால் அது சரித்திரம், அது குரு பரம்பரை முதலான சரித்திரங்களிலே சொல்லப்படுகிற பொழுது பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாலே முதலாழ்வார்கள் எல்லாம் துவாபர யுகத்தினுடைய கடைசியிலே இருந்தார்கள். நம்மாழ்வார் தான் கலியுகத்தினுடைய முதலிலே அவதரித்தார் என்று இப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள். அந்த கிரமத்திலே பார்த்தால் கூட இன்றைக்கு 4000 5000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டவர்கள் ஆழ்வார்கள் என்ற செய்தி கிடைக்கிறது. ஆனால் சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்ற பொழுது ஆழ்வார்களுடைய காலத்தை கிபி 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 8ஆம் நூற்றாண்டுக்கு உள்ளாக என்று சொல்லுகின்றார்கள். அது எப்படியாவது இருக்கட்டும், ஆழ்வார்கள் காலத்திற்கு பிறகு அந்த திவ்ய பிரபந்தங்கள் ஒருவருக்குமே கிடைக்காமல் அவை மறைந்தே போய்விட்டிருந்தன. யாருக்குமே தெரியாது திவ்ய பிரபந்தம் என்று ஒன்று ஆழ்வார்களாலே அருளி செய்யப்பட்டது என்று கூட அறியாமல் இருந்தார்கள். அப்படி இருக்கிற காலத்திலே காட்டுமன்னார்குடி என்கிற ஒரு திருத்தலம், அதாவது இப்பொழுது சொல்லப்படுகின்ற வீரநாராயணபுரம், அந்த வீரநாராயணபுரம் தான் காட்டுமன்னார்குடி. அங்கே எழுந்தருளியிருந்த நாதமுனிகள் என்கிற ஒரு ஆச்சாரியர், அவர்தான் நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையிலே பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், சேனமுதலியார், நம்மாழ்வார் என்று நால்வரை சொன்ன பிற்பாடு அவர்களுக்கு அடுத்தபடியாக ஐந்தாக சொல்லப்படுபவர், ஐந்தாமவராக சொல்லப்படுபவர் அந்த நாதமுனிகள். அந்த நாதமுனிகள் அவர் காட்டுமன்னார் கோயிலிலே எழுந்தருளிருக்கிற எம்பெருமான் அங்கே அந்த காட்டும் மன்னனார் என்று அவருக்கு திருநாமம். காட்டு மன்னனார் என்றால் காட்டிலே திரிந்து கொண்டிருந்த கண்ணன் மாடு மேய்ப்பதற்காக, ஆகையினாலே அவனை காட்டு மன்னார் என்று அப்படி சொன்னார்கள். அல்ல அல்ல, நம்முடைய வைணவத்திற்கே உண்டான திவ்ய பிரபந்தத்தை நமக்கு காட்டி கொடுத்தவரே அந்த மன்னனார் ஆகையினாலே அவர் காட்டும் மன்னார் என்று இப்படி கூட நாம் சொல்லலாம். அந்த காட்டுமன்னார் கோயிலிலே நாதமுனிகள் அங்கே எம்பெருமானுக்கு கைங்கரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார். அப்படி செய்து கொண்டிருந்த காலத்திலே ஒரு நாள் மேல்நாடு, மேல்நாடு என்றால் தற்பொழுதைய கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேல்கோட்டை என்று சொல்லப்படுகின்ற திருநாராயணபுரம் என்கின்ற திவ்ய தேசம், அது பிற்காலத்திலே எம்பெருமானாராலே மிகவும் உயர்ந்ததாக ஜீர்ணோத்தாரணம் செய்ய பெற்றது. அந்த மேல்நாட்டிலிருந்து இரண்டு ஸ்ரீவைஷ்ணவர்கள் வந்தார்களாம். அவர்கள் நாதமுனிகள் திருமுன்பே எங்களுக்கு சில தோத்திரங்கள் தெரியும், சில பாசுரங்கள் தெரியும், நாங்கள் சொல்லலாமா விண்ணப்பிக்கலாமா என்று கேட்க, ஆஹா அதற்கென்ன செய்யுங்களேன் என்று சொல்ல, திருவாய்மொழியிலே திருக்குடந்தை என்கிற திவ்யதேசத்தை பற்றி நம்மாழ்வார் அருளி செய்த ஒரு 10 பாசுரம், அதாவது 5ஆம் பத்திலே இருக்கக்கூடிய 8வது திருவாய்மொழி. நம்மாழ்வார் திருவாய்மொழி 1000 பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார். ஆனால் அதிலே 10 பாசுரங்களை மட்டும் இவர்கள் சொன்னார்கள். அந்த மேல்நாட்டிலிருந்து வந்த அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மிக இனிய குரலிலே மிக அழகாக இசையிலே அதை ஆராவமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயே என்று தொடங்குகின்ற அந்த 10 பாசுரங்களை அவர்கள் எம்பெருமான் முன்னாலே மனமுருக விண்ணப்பித்தார்கள். அதை கேட்டு நாதமுனிகள் அப்படியே உருகி போனார். அதிலேயும் கடைசி பாசுரத்திலே அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, குருகூர் சடகோபன் குழலின் மலியச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்கூறுகூரிலே அவதரித்தவரான நம்மாழ்வார் அருளி செய்த 1000 பாசுரங்களுக்குள்ளே இப்பத்து பாட்டு என்று அந்த பாசுரம் முடிந்தது. இதை கேட்ட உடனே நாதமுனிகளுக்கு மிகவும் ஆச்சரியமும் ஆர்வமும் ஏற்பட்டது. அடடா, 10 பாசுரங்களே இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால், அப்பொழுது மீதி பாசுரங்கள் ஆயிரத்துள் இப்பத்து என்றால் மீதி பாசுரங்கள் எல்லாம் இருக்க வேண்டுமே. உடனே அவர்களை பார்த்து உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு இந்த 10 பாட்டுத்தான் தெரியும், இதற்கு மேலே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். உடனே நாதமுனிகள் பார்த்தார், நல்ல வேளையாக அந்த பாசுரத்திலே குருகூர் சடகோபன் சொன்ன என்று சொன்னவருடைய பெயரும் இருந்தது, அவருடைய ஊரும் இருந்தது. உடனே பார்த்தார், இந்த திருக்குருகூர் எங்கிருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்துக் கொண்டு அவர் சென்றார். அதுதான் இப்பொழுதைய ஆழ்வார் திருநகரி, தற்பொழுதைய திருநெல்வேலி மாவட்டத்திலே அல்ல தூத்துக்குடி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் தான் அது. ஸ்ரீவைகுண்டம் என்று சொல்லுகிறார்களே, அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். அங்கே அதற்கு ஆழ்வார் திருநகரி என்று பெயர். அது அக்காலத்திலே திருக்குருகூர் என்று வழங்கப்பெற்றது. அந்த திருக்குருகூரிலே நாம் சென்று பார்த்தால் ஏதாவது வழிபிறக்கும் என்று தம்முடைய காட்டுமன்னார் கோவிலிலிருந்து திருக்குருகூருக்கு சென்றார் நாதமுனிகள். அங்கே திருக்குருகூரிலே அலைந்து திரிந்து யார் யாரையோ கேட்டு பார்த்தார். இங்கே இருந்தாராமே சடகோபன் என்று ஒருவர், அவர் அருளி செய்தாராமே 1000 பாசுரங்கள், உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால் ஒருவருமே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த நம்மாழ்வாருடைய நேர்ச்சீடரான மதுர கவிகள், அந்த மதுர கவிகளுடைய வம்சத்திலே வந்தவர்தான் பராங்குசதாசர் என்று ஒருத்தர். அவர் நாதமுனிகள் காலத்திலே இருந்தார். அவர் என்ன சொன்னார், எங்களுக்கு நம்மாழ்வார் அருளி செய்த திவ்ய பிரபந்தங்கள் தெரியாது, ஆனால் அந்த நம்மாழ்வாரை பற்றி என்னுடைய மூதாதையரான மதுர கவிகள் அவர் கண்ணினும் சிறுத்தாம்பு என்று ஒரு திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். 11 பாசுரங்கள் கொண்ட ஒரு திவ்ய பிரபந்தம், அதை அருளி செய்திருக்கிறார். அந்த பாசுரத்தை நீங்கள் ஏகாகிர சித்தமாக, அதாவது வேறு எதிலும் நினைவில்லாதபடிக்கு அந்த ஆழ்வாரையே நெஞ்சிலே கொண்டு அந்த கண்ணினும் சிறுத்தாம்பை 12,000 தடவை, அதாவது ஒரு தடவை இரு தடவை அல்ல, 12,000 முறை நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் அனுசந்திப்பீர்களானால் உங்களுக்கு ஆழ்வார் நேரே காட்சி தருவார், பிரத்யட்சமாவார் என்று பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். உமக்கு சக்தி இருந்தால் அதை நீர் செய்து பாரும் என்று சொன்னார்களாம். அந்த பராங்குசதாசர் சொன்னார். உடனே நாதமுனிகள் அந்த கண்ணின் சிறுத்தாம்பை பெற்றுக்கொண்டார். நம்மாழ்வார் எழுந்தருளியிருந்த அந்த திருப்புளிய மரம், அந்த மரத்தினுடைய எதிரிலே போய் இந்த நாதமுனிகள் அமர்ந்தார். அமர்ந்து அவர் இந்த கண்ணினும் சிறுத்தாம்பை 12,000 தடவை சொன்னார். நம்மாழ்வார் பிரத்யட்சமானார். அவர் நமக்கு நாதமுனிகளுக்கு 4000த்தையும் கொடுத்தார். அதைத்தான் நாம் நாள்தோறும் தொடர்ந்து அனுபவிக்கப் போகிறோம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பத்தருள் நீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.